சிவாய நம. ஸ்ரீ அகத்தியர் அறக்கட்டளை உழவாரப்பணி காலையில் தொடங்கப்பட்டது.
எதுனா தூரிக்கணும்னு பார்த்தாலே தூசி.
சோமநாத ஈஸ்வரர் ஆலயம் இது முப்பந்தட்டியில் உள்ளது. இது ஐந்தாவது வாரம்.
என்னடா இதே குறை குறையா இருக்கு.
நம்ம அறக்கட்டளை நிர்வாகி எல்லாரும் சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்காங்க. காலையில் தொடங்கியாச்சு.
இதே குறையா.
இது வந்து ஒரு நானூறு ஆண்டு பழமையான கோயில்ன்றாங்க. இந்த இடத்துல வந்து நவாப்பு காலத்துலேருந்து இருக்குது. இந்த இந்த கோயிலில் கல்யாணமே பண்ணியிருக்குன்று சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஏதோ அந்த சோமநாத ஈஸ்வரர் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் இடத்த க்ளீன் பண்ண நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு.
இதுவா இது
இந்த அறக்கட்டளை தான் நான் நன்றி சொல்லணும்.
இல்லைன்னா அந்த இது சண்டி ஹோமம் பண்ணாங்க ஒரு முறை, வெளியே பண்ணாங்க சண்டியா. இப்போ அவர் அங்கேயே போய் கண்டிட்டாரு. சோப்பு பண்ணாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை அடிச்சுன்னே இருக்காங்க. பாருங்க, மழை செடியும் க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் அப்படியே பாருங்கள், புல்லு வளர்ந்துடுச்சு. இன்றைக்கி முடிஞ்சிடும். இந்த சோமநாத ஈஸ்வரர் முடிச்சிட்டாருன்னா அடுத்த வேலையும் ஒரு இது முப்பந்தட்டியில் ஒரு பெருமாள் கோயில் உள்ளது. அந்த பெருமாள் கோயிலோட வேலை இருக்கும் பொழுது பிரிவினை பார்த்துங்க.
ஏன் ஐயா பெருமாள் கோயில்ன்றீங்களா?
ஆ.
சோமநாத ஈஸ்வரர் ஆலயம் இது.